sowmiyaanbumani அவர்களுக்காக சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்கள் பாலைமலை ஏறி மலைவாழ் மக்களிடையே தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
அன்பார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மண்ணின் மைந்தர் நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சதாசிவம் அவர்கள் இதோ உங்களிடத்திலே வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார்.
அரசாங்க திட்டத்தை பாளையமலை மக்கள் அடிப்படை வசதி தேவையை பூர்த்தி செய்வதற்கு நீங்கெல்லாம் மாம்பழ சின்னத்தில் வாக்களியுங்கள்.
அம்மா மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. அண்ணா மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க.
நான் சைக்கிள் கொடுக்க வந்தேன் பார்க்கல நீ. அப்ப கல்பனா மிஸ் எச்எம் இருந்தாங்கல்ல. சரி வா, உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி இந்த அம்மா எம்பி நிக்குது, மாம்பழத்துக்கு ஓட்டு போட சொல்லணும். நான் தான் ரோடு 28 கோடிக்கு ரோடு கொண்டு வந்திருக்கிறேன். ரோடு கொண்டு வந்துட்டா 10வது வரைக்கும் இங்கேயே கொண்டு வந்துடலாம் பள்ளிக்கூடம். 6 மாசத்துல ஃபுல்லாக ரோடு போட்டுருவோம். அதான் பிரதமர் மோடி உனக்கு தெரியும்ல, பிரதமர். இந்த அம்மா நிக்குது, பொண்ணு மாதிரி ஒரு பெண்ணு. 18 டேங்க் கொண்டு வந்திருக்கிறேன். நான் 5 முறை சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன். சரிம்மா, மாம்பழத்து மாம்பழத்தை ஓட்டு போடுங்க, மாம்பழத்தை ஓட்டு போடுங்க. பின்னாடி இருக்கிற டேங்க் நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம். விவசாய கடன் வாங்கி கொடுக்குறோம். 10வது வரைக்கும் பள்ளிக்கூடம் இங்கேயே கட்டி கொடுக்குறோம். நீங்க எங்களுக்கு மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா. இருக்கிறது அப்படி பேசுறேன். என்ன இருக்குதோ நான் எம்எல்ஏ 100 நாள் வேலையும் 150 பண்ண போறோம். 100 ரூபாய் சேர்த்து கொடுக்க போறோம். நினைச்சா வருவேன். ஹாஸ்பிட்டல் வர ஏன் நர்ஸ் வரல? எங்க மாத்திரை கார்டு எங்க மாத்திரை டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் சலுப்பு கிடையாது.
கேட்கலாங்க. அப்ப வந்து ஆமாங்க, இப்ப கேட்க முடியாது.
எங்க போய் வந்து ஏறு, எந்த கிழவு கிட்ட வந்து சேருது. இப்ப ஆண்டவ புண்ணியத்துல ரோடு வந்துருச்சு. நான் வந்த நேரம் சொல்லிக்கலாம், நீங்க எல்லாம் பேசிக்கலாம். மாம்பழத்தோட இந்த அம்மா தான் நிக்கிது. இந்த அம்மா வந்து அன்புமணி மத்திய அமைச்சருடைய மனைவி. Dharmapuri ஓட்டுது, தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லை, டெல்லிக்கு போற ஓட்டு. ஒரு பெண் நிற்கிது, இப்ப என்ன மந்திரி ஆயிடும். உங்களுக்கு 2000 கோடி மலைவாழ் மக்களுக்கு பணம் இருக்குது, 2000 கோடி. அந்த பணத்தில் தான் இப்போ 28 கோடி போடுது ரோடு. எங்க சதீஷ் இங்க இருந்து 12வது கொண்டு வந்துடுறோம், டவர் கொண்டு வந்துடுறோம், பேங்க் கொண்டு வந்துடுறோம், ஆஸ்பத்திரி கொண்டு வந்துடுறோம், விவசாயத்தை 6000 கொடுக்குறான், 10,000 ரூபாய் கொண்டு வந்துடுறோம். இதெல்லாம் நான் கொண்டு வரதுக்கு 2 பேரும் ஒன்றா மாம்பழத்தில்.
சரி போடுறீங்க.
வெளியே போட்டாங்க. உனக்கு என்ன வயசு?
சொல்லுய்யா.
60 வருஷமா ரோடு வந்துதா? நான் 3 வருஷம் ஆச்சு எம்எல்ஏ, ரோடு வருது.
நம்ம ரோடு வர்றதுக்கு நம்ம இங்கிருந்து முன்னாள் தலைவர் எல்லாத்தையுமே கூப்பிட்டு போய் அண்ணன் ஆஃபீஸில் உட்கார வச்சு பேசி, இவர் ஏற்கனவே கேஸ் போட்டிருக்குது, அங்கே போட்டிருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ணன் தான் அந்த வக்கீல் நம்பரை கூட அங்கே கூடன்னு கூப்பிட்டு பேசி, அது கேஸ் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அடுத்த ஸ்டெப் கலெக்டர்கிட்ட எல்லாத்தையும் பேசி அப்புறம் தான் கண்ணாமூச்சி வந்து அண்ணன் பூஜை போட்டோம்.
சட்டமன்றத்தில் பேசி
கலெக்டர் இவரு தான் வந்து பூஜை போட்டாங்க. சொன்னாரு 28 கோடி கொண்டாந்து இவர் தான். இது வரைக்கும் வந்த எம்எல்ஏ யாராவது கொண்டாந்தாங்களா? இவர் வந்த பின்னாடி தான் வந்துச்சு. நானும் போய் சொல்லிக்கலாம், நானும் கொண்டாந்தேன், நானும் கொண்டாந்தேன்.
நாங்களாம் அந்த ரைட் எல்லாம் ஒழுங்கு
எல்லாம் கொண்டு வாங்க, எல்லாம் கொண்டு வாங்க.
இல்லை இல்லை இல்லை, அது எல்லாம் வருது.
ரோடு இல்லைன்னு சொல்ல வரல.
எம்பி மத்திய அரசு டெல்லியிலேருந்து வருது. டெலிஃபோன் டவர் டெல்லியிலேருந்து கொடுக்கறது.
ரொம்ப நாங்கள் நைட்டில் கூட பசங்கள்லாம் உடம்பு சரியில்லை, தூக்கிட்டு போக முடியல.
அதான் இந்த ஆஸ்பத்திரி மூடி வச்சிருக்கிறாங்க. இங்க இருக்கிறது மூடி வச்சிருக்காங்க.
ஆமாங்க, எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அதுதாங்க.
அதே இன்னொன்னுமா
மணி ரோடு
தீர்மானிச்சு கேளுங்க, எம்எல்ஏ சொல்றது கேளுங்க.
முக்கியமா எங்களுக்கு வேணும்.
இதுல என்ன பாருங்க, இந்த ரோடு போட்டா தானா 8 மணினா 8 மணிக்கு இங்க இருக்கணும், சத்துணவுனா இருக்கணும், டாக்டரா இருக்கணும், வாத்தியாரா இருக்கணும். எம்பி எலெக்ஷனுக்கு மாம்பழத்தை ஓட்டு போடுங்க. செவிலியர் இல்லாம மருத்துவரும் வர மாதிரி இது அவங்களே மேக்சிமம் டெலிவரி பாக்குற மாதிரி நர்ஸு தான் போட போறோம் இங்கேயே. ஒரு பெண் வேட்பாளர், பண்பாளர், படித்தவர், மருத்துவர் ஐயானுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு நல்ல காரியங்களை, சுகாதாரம், போக்குவரத்து, விவசாயம் மேம்பட அனைத்து திட்டங்களையும் செய்து கொடுப்பார்.
முனைவர் sowmiyaanbumani அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை பணியன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.